வணக்கம் kopara thengai viewers. என்னடா திடீர்னு காஞ்சதெல்லாம் காமிச்சு தண்ணி தான் காமிச்சுன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீராணம் ஏரி தாங்க. வீராணம் ஏரி ரொம்ப நாளாகவே காஞ்சி கிடந்தது, தண்ணி இல்லாமல். இப்போ பார்த்தீங்கன்னா மழைக்கால சுச்சுவேஷனால் தண்ணி அதிகமாக வந்துருச்சு நம்ம வீராணத்தில். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம வீராணம் சென்னைக்கு தண்ணி கொண்டு போய் செல்லக்கூடிய ஒரு முக்கிய பகுதியாக வகிக்கிறது. அது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள அரச மரத்தெல்லாம் எடுத்தேன், கொஞ்சம் நல்லாவே இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் போய் பாருங்கள் வீராணம் ஏரியா. அதுமாரி வீராணம் சென்னையில் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் தண்ணி போகுது அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. எனக்கு ரொம்ப ரொம்பவே ஒரு ஹாப்பியாக இருக்குது. சென்னை ரொம்ப ஒரு வறட்சியாக இருந்தது. நம்ம கடலூர் மாவட்ட சைட்லேயே, காட்டுமன்னார்கோவில் சைட்லேயே கொஞ்சம் ஒரு சில இடத்துல தண்ணி இல்லாமல் தான் இருந்தது, ரொம்ப பஞ்சமாக. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் போய் அது ஒரு சுற்றுலாத்தலமாகவே நீங்கள் பார்த்து ஒரு நாள் சுற்றி பார்த்து வரலாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக போய் பாருங்கள். ஃபுல் வீடியோவையும் காமிக்கிறேன், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மறக்காத நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல்லை ஆனில் வச்சுருக்காங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ டக்குனு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மேலே வரும். அப்போ தான்.